வாடி சொப்பன சுந்தரி, சிவப்பு தாரகையா நீ? என்ன என்ன ஏய் என்ன குணற்றி என்ன?
டேய் ஏமா ஏமா எப்படி பெண்ணுண்டா எப்படி வந்திருக்கு?
நான் அந்த மாதிரி திறந்துக்கிட்டு வந்தேன்னா நீ ஓசியில் நோட்டி இப்படி போகலாம் பார்க்குற. வாசி முண்டை முதல்ல, சீர முண்டை.
அப்படி பேசாதடி.
பைபாஸ் ரோடு மாதிரி
நீ நானும் சும்மா போனாலும் ஊர்ல வேடிக்கை தான் பார்க்கணும்.
எங்கிட்ட நீ அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல ஜெயிக்கணுமா வேணாமாடா?
சொல்லு சொல்லு. நல்ல பொண்ணு ஏற்கனவே வந்து பைபாஸ் ரோடு மாதிரி.
அப்படி பேசாத. காசு கொடுக்குற புண்ணிய வாங்க பார்த்துட்டு தான் போட்டுமே.
அதுக்கு
பொத்தி பொத்தி எதுக்கடி செத்து போனா இந்த உடம்ப ஒண்ணு மண்ணு திங்க போகுது, இல்லைன்னா நெருப்பு திங்க போகுது.
அதானே. அடடே,
இப்படி மூடி மூடி வச்சு எதுக்குடி? பல்லு இருக்கிறவே பக்கோடா திங்கிறா, நாக்கு இருக்கவே நக்கிட்டு போறாண்டி.
ஏண்டி ஏண்டி தங்கராணி,
சொல்லு.
என்னடா
உனக்குலடி வேகத்தடையும் மேடும் பள்ளம்மா. எங்க அக்காவுக்கு பைபாஸ் ரோடா.
ஏய் முறா முண்டை.
கொக்காலுக்கு ரோடு ரோட வச்சு தேய்ச்சிட்டாங்கடா.
சரி ஆமா, என்ன இப்படி ஆடை ஆலங்கம்லாம் அழகா இருக்கு, யாரை கரெக்ட் பண்ண வந்திருக்கீங்க?
அம்புட்டி என் மாமா தான் பங்காளியா இருக்கிற கூட எனக்கு மாமா.
எந்த ஏய் அம்பிட்டு வா மாமாத நம்பி போது எப்படி எப்படியோ மாட்டியாவார், எங்க விடிய எப்படியோ நீ கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு சாவணும்.
அது வண்டி செட்டுக்கு போய் படுத்துருச்சு.
சரியா?
மாட்டிய மாதிரி போய் இப்ப ரயில்வே மாமா
அரே
எங்க அக்காவுக்கு
தண்டவாளம், அவர் தண்டவாளத்தை நிமிப்பாருடி.
உனக்கு ஒரு ஆள் நியமிச்சு விட்டுருக்கு. பாரு, நெஞ்சில மட்டும் மசூல் வச்சிருக்கிய பொம்பளையா பூலாந்தேவியா?
தங்கராணி, உனக்கு ரயில்வே மாமா, எங்க அக்காவுக்கு மாட்டியாவாரி.
ஏய் இந்தாடே, நெஞ்சில மட்டும் முடி வளர்த்து வச்சிருக்கேன், வெக்கமா இல்லையா ஒரு பொம்பளை?
அப்படியா? என்னடி பண்ண ராதா? ஒரு பெண் காத்தோட்டத்துக்கு என் டார்லிங் சொல்லிட்டு அவிச்சலா இருக்குடி. அதே காத்தோட்டத்துக்கு திறந்து விட்டு
நீ திறந்து விட்ட, இவர் எதுக்கு திறந்து விட்டு உட்காந்துருக்காரு? ஒழுக்கமா உட்காரு நாய் உட்காருப்பா. நல்லா திறந்து விட்டு உக்காந்துருக்கியே நீ. ஆளை பார்த்தோன்ன கிளம்பிருச்சோ நறுக்கிருவேன்.
திறந்து உக்காந்துருக்கா, கவுட்டுக்குள்ள நாய் வேற படுத்திருக்கு, லப்புன்னு புடுங்கிறாம
சுத்தமா ஓப்பனால உட்காந்துருக்க. சரி ஏய்
மொத்தத்துக்கு புடுங்குச்சுன்னா ஒண்ணுலாம் என்ன
ஏய் தங்கராணி, உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
என்னது?
இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்னு கேட்குறேன்.
நீ ரெண்டு துண்டு எடுத்து உள்ள சுருட்டி வைக்கணும், வந்துடும்.
ஏய் சீ, அப்பெல்லாம் பேசக்கூடாது, நான் உனக்கு உயிர் தோழி தானே.
அப்படி இல்லடி ராதா, நீ ஒரு பெண்ணு டக்குன்னு வந்துட்ட.
பிரெக்னட்டா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆமா,
ஆனா நான் ஒரு பெண்ணு மாதிரி கிளம்புறதுக்கு எதை எதை எங்கெங்க வச்சு 22 ஊக்கு குத்திருக்கேன்.
ரொம்ப சிரமம். ஆத்தாடி, எதுல குத்தி இருக்க?
இந்த மடிப்பு கலையாம இருக்குன்னு நான் இங்கே குத்துறேன்னு உள்ள இருக்குதுல குத்தி.
துணைக்கு ரயில்வே மாமாவை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஏன்னா அந்த ஆள் எதையும் கடிச்சிட்டு என்ன மனுஷன் போ.
ஏன் சீ கருமத்துல பொம்பளையா புலந்துவி. எனக்கு இடத்துக்கு போறோம் நம்ம காவலுக்கு.
எங்க
காட்டை பார்த்திருக்கிய?
நான் காட்டுக்குள்ள போறவே மாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்? கன்னி பெண்களா சேர்ந்து காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்கார், ஆணையிட்டு இருக்கார்.
காட்டுக்குள்ள வேணா ராதா, காட்டுக்குள்ள போறது நம்ம குடும்பத்துக்கு ஒத்துக்கிறாது.
ஏன் வேணாம்? ஏன் ஒத்துக்காது?
ஏற்கனவே நான் இழந்த காடு சிம்மக்காரலன்னு பார்த்துட்டே வந்திருக்கேன்.
ஏய் ஏய், அந்த காடு வேற, இந்த காடு வேற, சரியா?
அப்படியா?
உன் பழக்க வழக்கமே வர வர சரியில்லாம இருக்க. உனக்கு யார் வீட்டுக்காரரை தேர்ந்தெடுத்திருக்கிற?
எனக்கு வீட்டுக்காரர் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
என்ன புருஷன் பண்ணையா வச்சு நடத்துற?
ஏய், உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
நீ குடோன்னு வச்சிருக்க, நான் பண்ண வச்சிருக்கேன்.
மானகட்ட செருக்கி. அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா.
அம்மா
ஆமாம்மா.
மச்சானா நெத்தி போட்டு தன் கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு.
ஏ வச்சாலா நெத்தி பொட்டு தன் கையால மச்சானி நெஞ்ச தொட்டு வாடா பூ பூத்தது வண்டாடுது இவள் அங்கமெல்லாம் புல்லரிக்க ஆசை எல்லாரும் வச்சாலாம் வச்சாலாம் வச்சாலா நெத்தி பொட்டு தன் கையால மச்சானி நெஞ்ச தொட்டு.
வாடாமரோ ஓராயிரம்
வாழையிலேயே ஒரு வருஷம் பார்த்து பசம் போட்ட வண்ண கிளியே, தாளை மடலே ஒரு சமயம் பார்த்து சசம் பண்ணும் தங்கரதமே, என்ன வேணும் கேளு கேளு என்னுடைய ஆளு ஆளு, மெத்தைகளை போட்டு போட்டு
ஏ என்ன
ஓ ஓ ஓ ஓ
நீ வித்தையதான் காட்டு காட்டு, அடியே கொடியே இளமான் கனியே மடிமேல் தவழும் கொடியே கனியே வச்சாலா
மச்சானா
வச்சாலா ஏய்
வச்சாலான்னு காலை போடுச்சே ஓ அழகையெல்லாம் தொட்டு கள்ளத்தோட போடுச்சே, பாட்டு பாடுச்சே ஒரு லட்ச கிளியை சேர்த்து நானும் கூட்டில் அடிச்சேன், அம்புகளை போட போட அம்மதனம் தேட தேட வம்புகளை பண்ண பண்ண ஏ வாலி வந்தா என்ன என்ன வரலாம் தொடலாம் தரலாம் படலாம் இரவா பகலாம் மெதுவா மெதுவா வச்சாலா வச்சாலா ஏ வச்சாலான்னு தீ போட்டு தன் கையால வச்சானி நெஞ்ச தொட்டு வாடாமரோ பூ பூத்தது
வச்சாலா வச்சாலா ஓராயிரம்
வண்டாடுது இவள் அங்கமெல்லாம் புல்லரிக்க ஆசையெல்லாம் தொல்பறிக்க வச்சாலா நெத்தி பொட்டு தன் கையால மச்சானி நெஞ்ச தொட்டு. ஏ தன்னானா நானே நானா ஏ தன்னானா தானா நானே நானா.
அந்த விழுந்துராது.
வாடா எதை எடுத்தாலும் வந்துருவா.
வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பு தோழியே.
ஏய் என்ன சந்த கடையில இருந்து வந்திருக்க?
ஆமா
அம்மாவுக்கு வணக்கம் சொல்றீங்க.
யார் மாமா?
ஏய்
அம்மா அம்மா
மாமா வணக்கமே ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
அவள மாதிரி நானே வத்து மாடா அப்படி கும்பிட்டு.
ஏய்
ரொம்ப அழகா இருக்கீங்க.
அம்மா
எப்பவுமே 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
வேணாம் அம்மா, 16 பெத்தா நான் பால்வாடி வச்சுதான் நடத்தும்.
ஏமா? ஏய், அந்த 16 கிடையாது, 16 செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
அம்மா எங்க செல்வன்ற பேர் மட்டும் வேணாம்.
ஏமா? ஏ செல்வம் வேணும்னு நினைச்சுக்கடி.
செல்வன்ற பேர் ஐயோ, அந்த செல்வம் வேற, இந்த செல்வம் வேற.
ஏ அது எங்க அப்பா. சரி இருக்கட்டும். அப்பா பாத்தீங்களா?
பாத்து கேட்டு இதை நான் கோத்தா விட்டு முட்டுக்கம்பா எடுறி.
விவரத்தை கேட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
பாரு, நானும் இறஞ்சிக்கிட்டே வருது.
சரி அடியே தங்கராணி, ரொம்ப அழகா இருக்க.
அம்மா சரிங்கம்மா.
அப்ப இந்த சேலையெல்லாம் உடுத்துற மாதிரி ரொம்ப அழகா உடுத்திட்டு வந்திருக்க.
ம்
ஏன் அவசரமா யாரும் கூப்பிட்டாங்களா?
ஏங்கம்மா?
அரை ஒரே ஆடையை மாட்டி மாட்டாம வந்திருக்கியே.
அப்படி இல்லைங்கம்மா, உங்களுக்கு ஒரு விளக்கம் தெரியல.
அப்புறம் என்ன விளக்கம்?
இது பேர் என்ன?
மாறாப்பு.
இதுக்கு ஏன் முத மாறாப்புன்னு பேரு வச்சு தெரியுமா?
ஏண்டி
மாறுல பாதி போடணும் ஆஃப், மாறு ஆப்பு மாறாப்பு.
நீ இங்க இருக்கிற ஆளே இல்லடி, விளங்கிடும். சரி இருக்கட்டும். அப்பா வந்தாங்க, விவரத்தை சொன்னாங்க. நாம எல்லாரும் கண்ணும் கருத்துமா சேர்ந்து காட்டுக்கு காவலுக்கு செல்ல வேண்டுமா? காவலை பார்க்கணும். பேசிக்கிட்டே இருந்தாலும் இடம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்த பார்த்து ரொம்ப 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இடம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த இடத்துல
எங்க அந்த வீட்டுக்கு வேணாம், ஏற்கனவே ரைடு வந்து 7 பேர் பிடிச்சிருக்காங்க.
இடத்த பார்க்கல வர்ணிக்கணும் போல ஆசை. முதல்ல யாராருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
வாங்கம்மா, பார்த்துட்டு போங்கம்மா.
ஏய், மனசுல உள்ள ஆசைகளடி அப்படிலாம் திறந்த மனசா இருக்க கூடாது.
அப்படியா?
அலைவாயிர வயசை அடக்கி வச்சுக்கணும்.
நானும் அலை பாயும் நினைச்சேன். எங்க நம்ம கடல்ல சுனாமி கூட வர மாட்டேங்குது எங்கிட்ட.
சரி கிட்ட அந்த இடத்த பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா. அம்மா
முதல்ல சாமியை கும்பிட்டுலாமா?
கும்பிடுவோம்.
கும்பிடலாமா?
யாருக்கு முளைப்பாரி வளர்க்கணுமா? சொல்லுங்கம்மா, வளர்த்து விடுவோம்.
நீ வளர்த்துட்டாலும் பச்சரிசி மாவிடிச்சு
சரிங்கம்மா.
மாவிடிச்சு மாவிடிச்சு
மாவிடிச்சு
சர்க்கரையில் பாகு வச்சு
பாவு வச்சு பாவு வச்சு
சுக்கிடிச்சு மிளகிடிச்சு
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
பக்குவமா கலந்து வச்சு
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு
எடுத்து வந்தோம் எடுத்து வந்தோம்.
அம்மனவ எங்களையும் காக்க வேணும்
வேணும் காக்க வேணும் தாயே.
மதுரை மரிக்கொழுந்து வா ஏ ராசாவே உன்னுடைய
வாசம் நேசம்
அடி மதுரை மரிக்கொழுந்து ஏ ராசாவே உன்னுடைய
வாசம் நேசம் இங்க மீனோட தீரும் மீனோட தீரும்
மானோட பார்வை இந்த மானோட பார்வை மாறாது என்னுடைய நேசம் மறையாது
இங்க மறையாத என்னுடைய பாசம்.
மதுரை மரிக்கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம். பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலை கட்டி சேலை
எட்டு வச்சு நடந்துக்கிட்டு,
பொட்டுனா பொட்டு வச்சு வெட்டி வெட்டுன்னு வெட்டி புட்டு பட்டுன்னு சேலைய கட்டி எட்டு
எட்டு வச்சு நடந்து புட்டு
கட்டுனா கட்டி புட்ட என்ன கொஞ்சம் கட்டி புட்ட கட்டியில் கண்ணை வச்சு என்ன கட்டி போட்டு புட்ட கட்டுறது எனக்கு மட்டும்
தானா ஏனா விட்ட போறதானா
சிட்டுங்கூட சிக்கியதும் எப்போதும் விட்ட இது உசுர தட்டு தையாத்தான் அடி இப்போது வாக்குதுன்னு பாட்டு ஒண்ண அவிழ்த்து விடு மதுரை
ஏனா மதுரை மாறி கொழுந்து
மதுரை கொழுந்து வாசம்.
ஏ ராசாவி உன்னுடைய நேசம் தந்தனனா தந்தனனா தந்தனனா.
தந்தனா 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 தந்தனா
மிட்டுனா கிட்டு கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு பட்டுன்னு ராகம் எனும் மலை ஒண்ணு கட்டிக்கிட்டு மிட்டுனா மிட்டு கட்டி இட்டு கட்டி பட்டுன்னு ராகம் எனும் மலை ஒண்ணு கட்டிக்கிட்டு சுத்துனா சுத்தியதே உங்களத்தில் போட்டு போட்ட ஒன்ன மட்டும் மறந்து போட்ட ஏய் தாலி கட்ட மறந்து போட்ட நீ தானே என்னுடைய என் நெஞ்செல்லாம் உன்னுடைய தாளம் ஏழேழு ஜென்ம வர பாடும் உன்னோட பாட்டுக்காரி பாடும் என் மனசேனோ கிறங்குதடி சிறகடிச்சு பறக்குதடி மதுரை
கட்டிக்கிட்டு கட்டி பாடிக்கிட்டு
மதுரை கொழுந்து வாசம்.
என் ராசாத்தி உன்னுடைய நேசம் மானோட பார்வை
நீரோட சேரும், நீரோட சேரும்.
மானோட பார்வை மாறாது என்னுடைய பாசம், இது மறையாது என்னுடைய நேசம். மதுரை மரிக்கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மரிக்கொழுந்து வாசம் ராசாத்தி உன்னுடைய நேசம். பாட்டுக்கெல்லாம் கைதட்டல. எதுக்கு கைதட்டு தெரியுமா? நீ இந்த ஆட்டம் போட்ட பத்தியா, அதுக்குத்தான் கைதட்டல். என்ன ஒரு உற்சாகம்.
அம்மா, இசையும் நடனமும் சேர்ந்தாத்தான் பாக்குற கண்களுக்கு விருந்தளிக்க முடியும்.
இசையை நீயும் தான் சேர, ஒரு நாள் கூட எங்க கூட சேர மாட்டீங்க.
நீ மசையில சேர்ற முண்டை, அப்புறம் இசைக்கு வாடா.
சரி சரி கேட்டோம். அதனால இப்படிலாம் சாமியெல்லாம் கும்பிட்டா கூட ஆனா ரொம்ப அழகா ஆடுதடி.
அம்மா,
உன் நடனத்தை பார்க்கறதுக்கு தான் அந்த கூட்டம் அப்படி முன்ன வந்து உட்காந்துருக்கு.
இந்த நளினத்தை நான் கத்துக்கிட்டது உங்ககிட்ட தான்மா.
ஏ
நான் ஆடுனா தான் நளினம், நீங்க நடந்தாலே நளினம்.
போதும், இது எங்கேயோ வேற மாதிரி இருக்கு. அதனால இந்த இடத்த பார்க்கல வர்ணிக்கன் எவ்வளோ ஒரு அழகு வர்ணிக்குது.
இந்த வசனம் தான் ஆச்சு. நேத்து இந்த வசனம் தான் அந்த குண்டி பசங்க.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறுங்குறுக்க மகிழரண்டும் பறக்குதடி தன்னாலே.
தந்தான தனா தன தந்தினா தான தனா தன தந்தினா.
தானா. ஆஹா.
எங்க குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
ஏய், கண்ட்ரோல்.
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளக்கி வச்சிய சங்கு நாதம் முழங்குதடி மனத்திலே.
சிக்.
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே.
அங்கே விளக்கி வச்ச சங்கு நாதம் முழங்குதடி மனத்திலே. போடு.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட்டு மனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவத்திலே புனத்திலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூட்டம் வனத்திலே.
தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவத்திலே புனத்திலே.